இல்ல ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயலுலா. இல்ல ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயலுலா.
ஒசாமா பின்லேடன் யார் இது? ஒசாமா பின்லேடன் எங்கே கிடக்கா நீ செத்த பயல மூதேவி? எப்போ பார்த்தாலும் லெட்டர் அனுப்பிட்டே இருக்கான். ஒசாமா பின்லேடன், ஒசாமா பின்லேடன். அண்ணா நகர், அண்ணா நகர் 5வது தெரு, தூத்துக்குடி. ஏ பேயில போ, இதே சோழி அலற நீ உனக்கு. செத்த பயல மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். ஒசாமா பின்லேடன், ஒசாமா பின்லேடன்ட்டு. சி, என்னதான் எத்தனை லெட்டர் இந்த ஒசாமா பின்லேடன் பின்லேடன் ஏ பேயில போவான், ஏ நாசமாக போவான், ஏ அறுத்து கிழிச்சு போன அர்த்தமா பண்ணி பயல. படி லெட்டர் அனுப்பியிருக்கான் பாருங்க நண்பர்களே, கண்ட மணிக்கு அனுப்பியிருக்கான். சென்னையில் போய் கிடந்தானா வாழ்ந்தானா அங்கே போனா இங்கே போனான்ட்டு பேயில போவான். இதான் சோழியா நீ நினச்சிட்டே இரு. ஜிபி முத்து நீ சென்னைக்கு போயிருக்கா, ரூமில் வந்து எப்படி கிடப்பாரு, அவுத்து விட்டு கிடப்பாரா, இல்லை இங்கே கிடப்பாரா, இங்கே இப்படி கிடப்பாரான்னு ஆட பேர போகலாம். இப்படி காடு காடாக வந்து என்ன லெட்டரை வீட்டில் கூட படிக்க, இதான் வீட்டில் படிக்க விடாம லெட்டரை காடு காடாக வந்து படிக்க வைக்கிற பேரை போகலாம். என்னைக்காட பாம்பு வந்து பொழக்குன்னு வரப்போகுது பாரு, பின்னாடி நிற்கும் டான்னு பார்ப்பேன் பாரு. கிறுக்கு பயலுலா, ஏ மெண்டல் பயலுலா, உங்களுக்கு மெண்டல் பிடிச்ச மெண்டல் பயலுலா, லூசு பயலுலா, மண்டையும் ஆளையும் பாரு, மண்டையும் ஆளையும் மூஞ்சியும் செத்த பயலுலா. என்னடா இது புதுசாக வச்சிருக்கியா? இந்த மூஞ்சிக்கு இந்த தலைக்கு கீழே அப்படி ஒல்லியாக வந்து ஒரு மாதிரி ங்காங்காங்கான்னு வருது. பேயில போகலாம் ஒன்னாட்டுக்கு ஒன்றும் சரியில்லை இருக்குல்ல, புதுசு புதுசாக சரியில்லை இருக்குல்ல உங்களுக்கு. இதே வேலை மயிறு. மனுஷன் ஒரு வீடியோ போட முடியல, ஒன்றும் பார்க்க முடியல. கன்றாவியா பண்ணுறானோ கன்றாவியா, அவன் அவன் சிரிக்கிறான் நம்மளை பார்த்து. செத்த பயலுலா. தலைவர் புடுங்கினா தலைவர் புடுங்கினார், தலைவர் நக்குனார், தலைவர் வந்து நக்குவா நீ வந்து.
248 இந்த பேப்பர் 248 என் பேயில போவான். உனக்கு ஒரு ஸ்டேட்டஸ் வைக்க முடியல, ஒரு வீடியோ போட முடியல, அது போட முடியல. உன் இலவு ஒரே இலவா இருக்குல்ல செத்த பயல. மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் பண்ணி பயல. இந்த பாண்டிச்சேரி இலவு குஷ்ட நோய் மாதிரி ஆக்கி வச்சிருக்கா நீ. ஆ ஏ செத்த பயல, ஏன் மண்டையை மொட்டை அடிச்சு அது நடுவில் காக்கா உட்கார வச்சு, காக்கா வந்து உன் வாயில உட்கார, உன் வாயில பண்ணி போடல. மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். பேர போன ஒரே பேய் வந்து எங்க கிடக்கானே தெரியல செத்த பையன்.
Hello dot boys, கொஞ்ச நேரம் ஸ்பீச் டைம் கொடுங்க, நான் வந்துடுறேன்.
ஓகே ஓகே. ஏ மச்சான் ரிப்பீட்.
ஏய் என்ன அப்படி லுக்கு விடுற ஐயா?
கைத காஸ்மாலம் உன் மூஞ்சில என் பீட்டாங்கால வைக்க.
டேய் வாயை திறந்து பதில் சொல்றா மெட்டல் மண்டையா. என்னத்துல போடுறிய லூசு பயலுலா? எனக்கு ஒரு மயிரும் தெரியாது எனக்கு. செத்த பயலுலா, எனக்கு சில விஷயம் தெரியும், சில விஷயம் தெரியாது எனக்கு. தேவையில்லாம கமாண்ட் அடி.
இப்போ எங்கே நிற்கேன்னுச்சுன்னா பாண்டிச்சேரியில் நிற்க மாட்டேங்க. ஒரு ஷூட்டுக்கு வந்தேன். வந்து இப்போ தான் ரூமில் குளிச்சுட்டு வாங்கிட்டு வெளியே வந்து நிற்க. நல்ல மழை, மழைனா மழை கொளுத்தி வாங்கிட்டு மழை. இன்னைக்கு சிறப்பான மழை. மழை வர்றது வந்து சந்தோஷம் தான் பார்த்தீங்களா. மழை என்றைக்குமே மழை தான் முக்கியம் நம்மளுக்கு. இந்த வந்து பாரு இடத்தெல்லாம் பார்த்தா சும்மா ஜம்முன்னு இருக்குது. இங்கே தான் தங்கியிருக்கேன் பார்த்துங்க, இந்த கெஸ்ட் ஹவுஸில். என்ன நாங்கள் எல்லாம் தங்கியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்து வீடியோ போட முடியல. சரி, ரெண்டு மூணு கொஞ்சம் நடிப்பு இருக்குது, அதனால் கொஞ்சம் வீடியோ போட முடியல. இல்லை செத்த பருவலா என்னது தலைவரே, என்னது ஆதித்யா சேனலுக்கு எப்படி பெட்டிஷன் அடிக்கணும்? வா வாழ, உன் வாயில உலக்க வச்சு குத்துவோம். செத்த பையில மூஞ்சி மோரையும் பாரு, முடிச்சுட்டு வாரா மவனும் அறுத்து கிழிச்சு போகும் பாரு, எல்லாத்தையும் பாரு செத்த பயில.
இல்லை ஏ பேதியில் போவானுங்களா? ஏ பேதியில் போகணும். ஏன்னா உங்களுக்கு பேதியும் வாந்தியும் எடுக்கு. ஏ செத்த பயிலுலா, செத்த பயிலுலா. நான் பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கோம்ல, அதுக்கு நான் என்ன பண்ணேன்? பாண்டிச்சேரி தரித்திரம் முடிச்சவன் போனான், அங்கே எல்லாம் ஆயிட்டு ஆயிட்டுன்னு சொல்லி போடுறியே, பேதியில் போவான். இதான் வேலை மாரில உங்களுக்கு. இல்லை நான் எந்த ஊருக்கு போனால் உங்களுக்கு என்ன பேய் எடுக்கு? பேயில் போவான்ல, அங்கே எது ஆனால் எனக்கு என்ன பற்றி, எனக்கு அது தெரியுமா கொண்டாடுமா? பேயில் போவான், தரித்திரம் முடிச்சவன் போனால் அங்கே எல்லாமே எல்லாம் களைஞ்சி போகுது, அது போகுதுன்ட்டு உன் வாயில் கொத்தணும், உன் வாயில் பண்ணி போடலாம். போயம்ல லூசு போயிடலாம், லூசு போய் கிறுக்கு போயிடலாம். ஆமாம், ஜிபி முத்து புதுச்சேரிக்கு வந்திருக்காரு. அவர் படம் பிடிப்பில் இருக்கச்சுல அவர் ஜாமான் தீ பிடிச்சிச்சு. ஆமாம், தீ பிடிச்சி. வா தண்ணியை ஊற்றி அணவா வரியால பேயில போவோம்ல. இல்லை உங்களுக்கு ஜாமான்லே இருங்களே, ஜாமானுக்கு தவிர மற்ற எதுவுமே இருக்காதீங்களே. அவனா அசிங்க அசிங்கமாக கமாண்ட் போட்டு அசிங்க அசிங்கமாக போட்டு ஒரு ஆள் கூட ஒரு வீடியோ போட முடியல, ஒரு ஸ்டேட்டஸ் போட முடியல, ஒரு அது போட முடியல. அவங்களையும் அசிங்கப்படுத்தி என் வீடியோ கண்டாலே தெரிச்சு ஓடுறாங்க அவ்வளோ வரும். அட செத்த பயலுலா, செத்த பயலுலா, உங்களுக்கு இப்படியா பேதியும் வாந்தியும் ஒரே பேதியும் வாந்தியும் எடுக்கு. செத்த பயலுலா, போயம்ல லூசு பயல, முட்டா பயலுலா.
தலைவரே வீடியோ கால் பண்ணுங்க தலைவரே. கிரேன் தூக்குது தலைவரே.
நல்ல ரூம் போட்டிருக்கேன், ஜம்முன்னு இருக்குது. ஏன்னா நல்ல பாறை கல் செவுரு, குளு குளுன்னு குளிர்ச்சியாக இருக்குது. என்ன செய்ய, கிரேன் ஏறுது இறங்குது, ஏறுது இறங்குது. பேதியில் போவான், பேதியில் போவான், வாயில் மண்ணதி குத்தி போடும் குத்தியாமா. செத்த பையில தலைவருக்கு கிரேன் ஏறுது இறங்குது. உங்களுக்கு கிரேனை தூக்கி உங்கள் அப்படியே கொண்டு வந்து உங்களை வச்சு ஒரு இழுத்தா செல்ல சதியாக வந்துடும். செத்த பயலுலா, போயம்ல லூசு பயலுலா, கேன பயலுலா, ஏ கேன பயல அறுத்து கிழிச்சு போடுவோம் பார்த்துக்கோ. அறுத்து. ஆமாம், கேன பயல மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் என்ன போட்டிருக்கா நீ? பூகுன்னு போட்டிருக்கா.
இழுத்து வச்சு அறுத்து போடுவான் அர்த்தமா. உன் போட்டோ இருக்குது, போட்டோவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு உன் குடும்பத்தையும் இதையும் பச்சை பச்சையாக கிழிச்சு போடுவாம்மா. இந்த மாதிரி கமாண்ட் போட்டாச்சுன்னா செத்த பயல மூஞ்சி மோனை மாதிரி சின்ன பையன் பார்க்க என்ன அப்புறம் அறுத்து உன் குடும்பத்தை பச்சை பச்சையாக கிழிச்சு போடுவோம். உன் கேவலம் நாரி போ நாரியாம்மா. இந்த மாதிரி கமாண்ட் போட்டாச்சுன்னா உன் போட்டோ ஸ்க்ரீன் எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு மேலே இந்த கமாண்டு போட்டா மவனே உன் மூஞ்சி மோரையும் பாரு, தேவாங்க மாதிரி இருந்துட்டு மூஞ்சி வான்னு இருக்கான். மூஞ்ச பாரு, மூஞ்சி பண்ணி பயல. எனக்கு கமாண்டு போடுறான் பண்ணி பயல, லூசு பயல, சாவம்ல எங்கிட்டு போய் முட்டா பயல, முட்டா பயல. நீ படிச்சனா நீ சோத்து போல இது திங்கல நார பயல. உன் அம்மா போய் கேளு போ. பேசினாலும் மானம் கிட்ட இல்லை, மானம் இல்லை, மானம் இல்லை, இது இல்லை. எனக்கு மானம் கேட்க உனக்கு மேலே மானம் இருக்கா? ஒரு பாட்டில் மருந்து வாங்கி தரம்ல, குடிச்சு போட்டு எங்கிட்ட உழு. இல்லைன்னா அந்த உயிரும் போகலையா? அவனு சொல்கிறேன் கேளு, பேசாமல் வா. உன் சங்கில் என் காலை வச்சு மிதிச்சு உன்னை கொன்று போடுறேன். வெறும் பையில கமாண்ட் அடிக்கும் கமாண்டு. இம்ம கமாண்டு நீ அடி போனால் உன்னை அறுத்து கிழிச்சு போடுவான் அறுத்தாமா. இல்லை பிள்ளை, முதல்ல வந்து நீ வீடியோ போடுறியா? நீ வீடியோ போடுறியா? நீ ஏதாவது வீடியோ போடுறியால? ஏ கேடு கிட்டவன்ல, கேடு கிட்டவன எங்கே இதில் வாரிய செத்த பயில என்ன புறவில இல்லை. நீ என்ன நேரத்தில் பிறந்தா நீ? உன் ஐயா வந்து என்ன நேரத்தில் கோமட்டா ஆகுத்தாரு உனக்கு? செத்த பையில விளங்காத பயிலுலா, நாசமாக போகிறோம், நத்த வேலை போகிறோம்லா.